ஒரு குழந்தையை அதட்டினால், மிரட்டினால், துன்புறுத்தினால் அந்த குழந்தை அடுத்த நொடியை என்ன செய்யும்? அழும். எப்படி அழும்? யாரை நினைத்தழும்? தன் தாயை நினைத்தழும். யாரை நினைத்தழும்? தன் தாயை நினைத்தழும். தன் வேதனையை துடைக்க அவள் ஒருவளாலேயே முடியும் என்ற நம்பிக்கையில் அந்த தாயை தேடும். அந்த தாயை தேடி, அந்த தாயை நாடி தன் துன்பத்தை நீக்கிக் கொள்ள அது முயற்சி செய்யும். அதுபோலத்தான் இந்த மனிதர்களால் அல்லது விதியால் மனம் நொந்து, உடல் நொந்து, சகல விதத்திலும் நொந்து போகின்ற ஒரு நிலைமை ஏற்படுமானால் அடுத்த நொடியே, அந்த நொடியே தாய்க்கெல்லாம் தாயான இறைவனை பற்றி கொள்ளுங்கள். அந்த குழந்தை எப்படி தாயை சரணடைந்து பாதுகாப்பு தேடிக்கொள்கிறதோ, எப்படி தாயை சரணடைந்து தன் துன்பத்தை வேதனையை எல்லாம் நீக்கிக் கொள்கிறதோ, எப்படி தாயினிடத்தில் நிம்மதியையும் மனநிறைவையும் பெறுகிறதோ, எப்படி தாயினிடத்தில் முழு பாதுகாப்பையும் உணர்கிறதோ, அதுபோல் ஒருவனுக்கு இந்த உலகில் உள்ள எந்த உயிருக்கும் அடைக்கலம் அந்த பேரருட்சக்தியே, அந்த இறைவனே. எனவே அந்த இறைவனின் திருவடியை தஞ்சமடைந்தால், நீங்கள் எந்த சாமி வேணாலும் கும்பிடுங்க, எல்லாமே ஒன்று தான். அந்த ஒன்று தான் பல வடிவமாக இருக்குது. முருகனாக, விநாயகராக, சிவபெருமானாக, நாராயணனாக, சக்தியாக, லக்ஷ்மியாக, சரஸ்வதியாக, இன்னும் சொல்லப்போனால் இன்னும் மற்ற மதங்களில் என்னென்ன கடவுள்களாக வழிபடுகிறார்களோ அத்தனையுமாக இருப்பது அந்த ஒன்றே, அந்த இறைவனே. ஏகன் அநேகன் இறைவனடி போற்றி அப்படின்னு மாணிக்கவாசகர் சொல்கிறார். ஏகன் ஒருவன், அநேகன் அவனே அனைத்துமாக இருக்கிறான். ஏகன் அல்லாத பல பல காட்சிகளாக பல வடிவங்களாக இருக்கும் அநேகமாக இருப்பவனும் அவனே. எனவே அந்த இறைவனை சரணடைந்து பற்றி கொண்டால் எப்படி அந்த குழந்தை சர்வ துக்கங்களிலிருந்தும் துன்பங்களிலிருந்தும் விடுபடுகிறதோ, அதுபோல் நாம் சர்வ துக்கங்களிலிருந்தும் துன்பங்களிலிருந்தும் நிச்சயமாக விடுபடுவோம். அது எந்த விதமான துன்பமாக இருந்தாலும் சரி, அது நோயாக இருந்தாலும் சரி, அல்லது வறுமையாக இருந்தாலும் சரி, இல்லை அறியாமையாக இருந்தாலும் சரி, எந்த விதமான துன்பத்திலிருந்தும் நம்மை மீட்டு நம்மை கை கொடுத்து தூக்கி காப்பாற்ற வல்லது இறைவன், தெய்வமே. அதனால் அந்த தெய்வத்தை எந்த சூழ்நிலையிலும் மனம் தளராமல் இறுக பற்றி கொள்ளுங்கள். தனக்குவமை இல்லாதான் தாள் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றலரிது.
தனக்குவமை இல்லாதான் தாள் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. திருவள்ளுவருடைய வாக்கு. தனக்குவமை இல்லாத அந்த இறைவனின் தாள் திருவடியை எவர் சார்ந்திருக்கிறாரோ அவர்களுக்கு மனக்கவலை என்பது ஏற்படாது. மனக்கவலையிலிருந்து அவர்கள் மீண்டு விடுவார்கள். கவலை எதனால் ஏற்படுகிறது? ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதத்தில் கவலை ஏற்படுது. ஒருத்தருக்கு நோயினால், ஒருத்தருக்கு வறுமையினால், ஒருத்தருக்கு சூழ்நிலை சந்தர்ப்பங்கள் மனிதர்கள் நடத்துவது அவமதிப்பது போன்ற விஷயங்களால், இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனை, அந்த பிரச்சனையினால் ஏற்படக்கூடிய கவலை. அப்போ கவலை தீரணும்னா என்ன பண்ணணும்? அந்த பிரச்சனை தீரணும். அந்த பிரச்சனை தீரணும்னா அந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்குண்டான அறிவு, ஆற்றல், சூழ்நிலை, சந்தர்ப்பம் எல்லாமே அமையணும். அப்போ இது எல்லாத்தையும் அமைகிறது தன்னால் அமைக்க முடியுமா அப்படின்னா, அந்த தன்னால் சில பேர் அமைப்பாங்க, அதுவும் அந்த இறைவனுடைய சக்தியே. சில பேர் அது முடியாது, நம்ம கையில் எதுவுமே இல்லைங்கிற ஒரு நிலைக்கு வருவாங்க. அப்போந்தான் அங்கே தான் தெய்வம் வந்து கை கொடுக்கும். அங்கே நம்ம மறக்காமல் தெய்வத்தை நிந்திக்காமல், என்ன இப்படி பண்ணிட்டியே அப்படின்னா தெய்வத்தை நம்ம நிந்திக்கக்கூடாது. நிந்திப்பதற்கு இறைவனை வந்து நம்ம நிந்திக்கவே கூடாது. காரணம் என்னென்னா, நாம் செஞ்ச தப்புக்கு தான் நம்ம அனுபவிக்குமே தவிர தெய்வம் வந்து பிழை செய்யாது. தெய்வம் பிழை செய்யாது, செய்யவே செய்யாது. தெய்வத்திற்கு தெரிஞ்சதெல்லாம் நன்மை, நன்மை மட்டுமே செய்யும். தெய்வம் பிழை செய்யாது, தெய்வம் நன்மையே செய்யும். அதனால் அந்த தெய்வத்தின் திருவடியை இறுக பற்றி கொள்ள வேண்டும். ஒரு குற்றவாளி இருக்கிறான், அவனுக்கு நீதிபதி தீர்ப்பு கொடுக்குறாரு அப்படின்னா அவன் செஞ்ச குற்றத்துக்கு தான் அவர் தீர்ப்பு கொடுக்காரே ஒழிய தனிப்பட்ட முறையில் அந்த நீதிபதிக்கு அந்த குற்றவாளி மேலே எந்த விதமான முன்விரோதமோ மனக்கசப்போ அல்லது வேறு எந்த நோக்கமோ கிடையாது. அதுபோல தான் அந்த தீர்ப்பு தான் விதி, அந்த இறைவன் தான் நீதிபதி, அந்த குற்றவாளி தான் மக்கள், நாம் யாரெல்லாம் துன்பம் அனுபவிக்கோமோ அவங்கெல்லாம். அதனால் தீர்ப்பு விதி தப்பல்ல, அதை தீர்ப்பு கொடுத்த நீதிபதியும் மீதும் தவறல்ல, குற்றம் செய்த குற்றவாளி மீது தான் தவறு. அது மாதிரி நாம் ஏதாவது துன்பம் அனுபவிக்கணும்னா அதுக்கு காரணம் வந்து நாம் செய்த இன்று இப்பிறவியிலோ முற்பிறவியிலோ செய்த வினை பயன் செயலினுடைய பலன் தான் இப்போ அனுபவிக்கிறோம். அப்போ அதுலேருந்து நம்ம விடுபடணும்னா ஒரே வழி இறைவனை சரணடைவது தான். ஒன்று, அவர் பிரச்சனையை தீர்ப்பார், இல்லை பிரச்சனையை தாங்கிக் கொள்கிற அளவுக்கு உண்டான மனப்பக்குவத்தை கொடுப்பார். ரெண்டில் எது கிடைச்சாலும் நமக்கு வந்து மனக்கவலையிலேருந்து விடுபடுவோம். தனக்குவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. அதனால் இறைவனை எப்படி குழந்தையானது தாயின் திருவடியை, தாயின் மடியை நாடி, திருவடியை நாடி தன் துன்பங்களை தீர்த்து கொள்கிறதோ, அதுபோல் தாய்க்கெல்லாம் தாயான தாயும் ஆன அந்த பரம்பொருளை, இறைவனை ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பேர் சொல்லி கூப்பிடுறாங்க. ஒருத்தர் அல்லாங்கிறார், ஒருத்தர் வந்து பரமபிதாங்கிறார், இன்னொருத்தர் நாராயணாங்கிறார், இன்னொருத்தர் நமசிவாய அப்படின்னு சொல்கிறார், இன்னொருத்தர் பராசக்திங்கிறார், இன்னொருத்தர் மகாகணபதிங்கிறார், இன்னொருத்தர் முருகாங்கிறார்.
இப்படி நீங்கள் எந்த பேரை சொல்லி கூப்பிட்டாலும் அது அவரை தான், அந்த இறைவனைத்தான். உருவமாக இருக்கும் உருவமற்ற நிலையில் இருப்பவரும் அவரே, உருவமோடு இருப்பவரும் அவரே, பல பல ரூபங்களாக இருப்பவரும் அவரே, உருவமற்ற நிலையில் இருப்பவரும் அவரே. அதனால் ஏகன் அநேகன், ஏகனாக ஒருவனாக இருப்பதும் அவரே, ஒரே வஸ்துவாக இருப்பதும் அவரே, பல வஸ்துக்களாக பல தோற்றங்களாக தோன்றிக் கொண்டிருப்பவரும் அவரே. எனவே அந்த இறைவனை பார்க்கும் இடமெங்கும் நீக்கமர நிறைந்திருக்கும் பரமானந்த பரம்பொருள், அந்த இறைவனை எல்லா இடத்திலும் இருக்கக்கூடிய அந்த இறைவனை, காட் is everywhere, அந்த இறைவனை சரணடைந்தால் துன்பத்திலிருந்து விடுபடுவது உறுதி. பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்று விடற்கு. அது அடுத்த நிலை. இப்போ செய்ய வேண்டிய நிலை என்னன்னா, தனக்கோமை இல்லாதான் தாள் சேர்ந்தார்கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. மனக்கவலையிலிருந்து விடுபடணும்னா ஒரே வழி, தனக்கோமை இல்லாதான், தனக்கு ஒப்பு இல்லாதவன் யார்? இந்த உலகத்தில் எல்லாரும் ஏதாவது ஒரு வகையில் ஈக்குவல் பண்ணிடலாம், உங்களுக்கு ஓமை சொல்லிடலாம். ஆனால் ஒப்பே இல்லாத, ஈக்குவல்னு சொல்ல முடியாத ஒருத்தர் இருக்காருன்னா அது இறைவன் மட்டுமே. அப்போ அந்த இறைவனை தனக்கு ஓமை இல்லாதான் தாள் சேர்ந்தார்க்கு அல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. அதனால் அது யார் ஒருவர் இறைவனின் திருவடியை சரணடைகிறார்களோ அவர்களுக்கு துன்பத்திலிருந்து விடுதலை நிச்சயம், நிச்சயம், நிச்சயம்.